நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
அடே வண்டியை ஆட்டாம உட்காருங்களேன்டா.
ஐயோ, நாங்க எங்க ஆட்டி தொலைஞ்சோம்? நீ தாண்டா உலட்டி உலட்டி ஓட்டிக்கிட்டு இருக்க. ஐயோ, பைய பிள்ளைங்க கிட்ட நல்லா சிக்கிட்டோம். எங்க போய் தள்ள போறாங்களோ தெரியல. வேமா போடா மச்சான், அவளை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கும்.
ஆமாடா. ஆமா ஆமா, போங்க. ஏட்டி மலரு, மலரு, என்னடா ஒரு சத்தத்தையும் காணோம். ஏட்டி.
என்னட்டி மலரு, வெளியே ஒரே சத்தமா இருக்கு. ஆ, அது சும்மா பூனை கத்தும் பார்த்தீங்களா?
ஏட்டி, இப்போ வெளியே வரப்போறியா என்ன?
ஆ இல்லட்டி, பூனை மாதிரி தெரியலையே. ஆமா, சரி வாங்க பார்க்கலாம். ஆத்தி, மாப்பிள்ளை வந்திருக்காவ. ஏட்டி மலரு, உன் மாப்பிள்ளை வந்திருக்காவடி. ம், என்ன சொன்னீங்க? அச்சோ, உன் அப்பா வேற வீட்டுக்குள்ளே இருக்காவேட்டி. பிள்ளைக்கு விருந்து கூட வைக்க முடியல. ஆமாம், இங்கே என்ன பண்ணுவிய? உங்களுக்கு இங்கே என்ன வேலை? உங்களை தான் கேட்க இங்கே என்ன பண்ணுதியேன்னு.
என்னடா இப்படி கேட்கா?
டேய் பேசுடா.
ஆ, இங்க பாரு டி. என்ன டீ சொல்லிட்டு வந்த?
என்ன சொன்னேன்? இல்லை, என்ன சொன்னேன்னு கேட்டேன். இப்போ என்ன பிரச்சனை பண்ணணும்னே வந்தீங்களோ?
டேய் என்னடா?
டேய் லூசு பாயில, பேசி தொலைடா.
என்ன டீ சொல்லிட்டு வந்த?
என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுறாவியா? ஒருவேளை பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு சண்டையோ என்னவா இருக்கும்?
எப்படி எப்படி? என்ன உனக்கு பிடிக்கல? நீங்க யாரோ நான் யாரோ, அப்படிதானடா?
ஆ ஆமா ஆமா, அப்படித்தான் சொன்னான்.
என்னை பார்த்து யாட்டி அப்படி சொன்ன?
இது என்ன வம்பா போச்சுது? அப்படித்தான் சொல்லுவேன். என்ன குடிச்சிருக்கீங்களோ?
ஆ அது வந்து
டேய் விட்டுறாதடா மச்சான்.
ஆ ஆமா டீ, குடிச்சிருக்கேன். இப்போ என்ன?
சி பொறுக்கி.
பொறுக்கியா?
அடச்சே, என்ன ஒரே சத்தமா இருக்குது?
ஆ ஏட்டி, அவிய வந்துட்டாவடி. இப்போ என்ன டீ பண்ணுறது?
இவனா?
சோலி முடிஞ்சிட்டு. அடே வாங்கடா போயிடலாம்.
அப்படியே ஓட விட்டு அடிச்சு போடுவேன். டேய் நீங்க இருக்கல இங்க வந்தீங்க?
அப்பா நான் பேசிக்கிடுவேன். டேய் மரியாதையா போயிருங்க சொல்லிட்டேன். குடிச்சிட்டு வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ? ஏட்டி மலரு வேணாம் டீ, சும்மா இருங்கம்மா.
டேய் மணி.
யோ, நீ யாரை வேணாலும் கூப்பிடு, யாரும் வரப்போறதில்ல. இல்லடா மச்சான்.
ஆமாடா மச்சான்.
டேய் வேணாம் வேணாம் சொல்லிட்டேன்.
அப்படி தாண்டி பேசுவேன், என்னடி பண்ணுவ?
டேய் ஏன் முன்னாடி என் பொண்ணை பாடி போடின்னு பேசுறியா?
யோ, அப்படித்தான் பேசுவேன், அவ என் பொண்டாட்டி.
பொண்டாட்டியா? யாருடா சொன்னது? அதே உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டோம்ல.
அப்படி சொல்லுமா.
ஆ.
அட பாவி, இன்னைக்கு உதவாங்காம போக மாட்டேன் போலயே.
மரியாதையா கையெடுங்க சொல்லிட்டேன்.
முடியாதுடி.
டேய் என் பொண்ணை விடுறா.
யோ போயா.
இவனா?
மரியாதையா கையெடுங்க சொல்லிட்டேன்.
அதான் முடியாதுன்னு சொல்லிட்டேனே. நீ எனக்கு மட்டும்தாண்டி சொந்தம். என்னை மீறி எவன் உன் கழுத்துல தாலி கட்டிடுவான்னு பாக்குறேன்.
கையெடுங்க கையெடுங்கன்னு சொல்லுதேம்ல.
கத்தாதடி.
தம்பி விடுங்கப்பா. ஐயோ இந்த பிள்ளை ஏன் இப்படி பண்ணுது? கையெடுங்க பொறுக்கி.
பொறுக்கியா? பொறுக்கி என்ன பண்ணுவான்னு தெரியும்ல.
கையை விட்றா பொறுக்கி.
அடியை உன்ன.
டேய் சிவா, ஐயோ என்ன வேலை பார்த்துக்கிட்டியா? டேய்
இன்னொரு தடவை என்னை பொறுக்கின்னு சொல்லி பாரு, அப்புறம் இருக்குது உனக்கு. என்னடி வரட்டுமா?
டேய் சிவா, என்ன காரியம்டா பண்ணிட்ட?
ஐயோ போச்சுதே போச்சுதே. ஒன்னா பொறுக்கி.
என்னடி மறுபடியும் வேணுமா?
ஆ
டேய் வாடா போலாம்.
செல்லம் என் பொண்டாட்டி.
குரங்கு.
அப்படி சொல்லும் போது கூட அழகாதாண்டி இருக்க.
வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. பிரித்தாலும் பிரியாது நம் காதல் அழியாது, வரும் தடைகளை உடைக்கிடு உறவுக்கு வழி.
அடியே நான் போலீஸ்காரன்டி, என்கிட்டயே வா. இப்போ உங்க அப்பா என்னடி பண்ணுவான்?
உங்களா
ச்சே, என் முன்னாடியே என் பொண்ணு. டேய் உனக்கு என்ன பண்ணுதுன்னு மட்டும் பாருடா.
யோ நான் உன்கிட்ட பேசவே இல்லை, நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசிட்டு இருக்கேன். வேலையை பார்த்துக்கிட்டு நில்லையே சொட்ட.
என் அப்பா கிட்ட அப்படியெல்லாம் பேசாதையே சொல்லிட்டேன்.
போடி அழகு பொம்மை.
என்னமா பேசலாம், நம்மளும் போய் ட்ரை பண்ணணும் சொக்கிக்கிட்ட. ஆமா ஆமா, அவன் பண்ணதையே நீயும் போய் பண்ணு, உன்னைய செருப்பால அடிப்பா. பேசாம ஓடிதுங்க சொல்லிட்டேன். அடே போங்கடா, இனி என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல.
ஏய் நான்லாம் உனக்கு ஒன்று கொடுத்தனே, அது மாதிரி எனக்கு ஒன்று கொடுட்டி. 4 நாள் ஆயிட்டுடி, என்கிட்ட நீ பேசவே இல்லை பாத்தியா?
இனி உங்களோட ஜென்மத்துக்கு பேச மாட்டேன்டா. என் அப்பா அம்மா முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டீங்களா? உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை பார்த்துக்கோ.
அப்படியா? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
மலரு, என்னதான் நடக்குது இங்க?
ஐயோ முத இருந்து ஆரம்பிக்கணுமோ? ஏடி I love you D.
சீ போடா குரங்கு பயலே.
ஏடி அப்படி சொல்லாத.
அப்படித்தான் சொல்லுவேன் குரங்கு.
அப்படித்தான் சொல்லுவேன்னு உனக்கு ஆசையா இருந்துச்சுன்னா சொல்லிக்கோ, எனக்கு ஒன்றும் இல்லை டி.
டேய் போதும் வா.
சரி டி மலரு, நாளைக்கு பார்க்கலாம்.
அடே வேண்டாத வேலையை பார்த்து புட்டியடா சிவா.
ஏட்டி சுக்கி, சுக்கி என்ன டீ ஏட்டி இப்படி கத்திக்கிட்டு கிடக்க? அடியே இப்போ என்ன ஆயிட்டு?
அடியே சுக்கி, இவ என்னமோ கோவமா இருக்க மாதிரிலாம் இருக்குது.
ஆ அவளுக்கு மட்டுமே கோவமா இருக்க தெரியுமோ? நமக்கும் கோவமா இருக்க தெரியும். என்ன டீ என்ன சொல்லு? ஏட்டி நேற்று என்ன நடந்துட்டு தெரியுமா? என்ன
சொக்கி ஆத்தி இவளா நேத்து நடந்ததுல சொல்லிடுவாளோ? ஐயோ இந்த சிவா பையன் வேற வேண்டாத வேலை பார்த்துட்டானே.
ஏட்டி சொல்லு. ஆ நீ லவ் பண்றியே ஒரு குரங்கு. குரங்கா? அதான் டி ராமு. ஏட்டி என்ன சொல்லுவ? அவனும் அந்த பொறுக்கியும் சேர்ந்து நேற்று குடிச்சிட்டு என் வீட்டில் வந்து ஒரே கலாட்டா.
ஆத்தி போட்டு கொடுத்துட்டாலே சோலி முடிஞ்சிட்டு.
என்னன்னு சொல்ற? அடியே ஆமாண்டி, நேற்று ஒரே கலாட்டா பார்த்துக்கோ, தாங்க முடியல டி. ஏட்டி ராமுமா குடிச்சியா? ஆமாம் டி, ரெண்டு எருமை மாடுகளும் சேர்ந்துட்டு நேற்று பண்ண கூத்து இருக்கே, தாங்க முடியல டி. அவைய என்ன பண்ணியான்னு தெரியுமா? என்ன டி பண்ணியா? அது வந்து அதை மட்டும் சொல்ல மாட்டேன்.
இதுக்கு மேல பொறுக்க கூடாதுடா ராம். ஆ ஏட்டி சுக்கி, ஏ நெட்ட மரம் ஓரமா போ.
போடா கருவாப்பையிலே.
அடே என்னடா பண்ணுவியா? இவ சொன்னது உண்மையா? அதே கேட்கம்ல சொல்லு.
ஆ இல்ல டி, அவ போய் சொல்லுதா.
யாரு? நானும் போய் சொல்லுவேன்.
ஆ ஆமா. ஏட்டி சுக்கி, என்ன நம்பு. இங்க பாரு டி, அவளுக்கு பொறாம.
பொறாமையா? என்னன்னு டி சொல்லிக்கிட்டு இருக்கான்?
என்கிட்ட கேட்டு எனக்கு எப்படி தெரியும்?
அட ஆமான்றே, சிவாவுக்கும் அவனுக்கும் சண்டை. அதே நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு விட பாக்குதா.
அப்படியா?
அட ஆமாம் டி, அவ பேச்செல்லாம் கேட்காத டி.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிடுதேன்.
என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான்.
ஏட்டி என்ன இப்போ உனக்கு என்ன டீ பிரச்சனை? காலங்காத்தால பாடா படுத்துறா. எட்டி எட்டு மிதிச்சிருவேன் உன்னை. ஏட்டி உன்னை ஓட விட்டு அடிச்சிருவேன் டி. போடி மொத. எரும மாடு அதுக்குள்ள என்ன சொல்லி தொலைஞ்சானோ.
வ வ வ வ.
நக்கல் பண்ணுதியோ? வாடா வா, உனக்கு இன்னைக்கு இருக்குது. ஏட்டி உனக்கு என்ன டீ வேணும்?
காலங்கத்தால வந்து சண்டை இழுக்காளே. இப்போதான் டீ ஒரு போண்டா எடுத்து திங்கலான்னு போனோம். அதுக்குள்ளே கீச்சு குரலு, செக்கே செக்கே செக்கேன்னு. ஏட்டி ஓடிரு பார்த்துக்கோ.
ஆ இருங்க டீ, நான் சொல்றத நம்ப மாட்டேங்கல்ல. ஷோப்பா முடியல.
ஏட்டி நீ வா, நம்ம போலாம். உன் கதையெல்லாம் என்கிட்ட சொல்லு, நான் கேட்குதேன். ஏட்டி அவளை நான் பார்த்துக்கிறதேன்.
ஆ ஏட்டி அப்படி பார்க்காத டி.
அடே உண்மையை சொல்லிரு.
ஆ ஏட்டி சுக்கி, அப்படிலாம் இல்ல டி, அவ பொய் சொல்லுதா.
யாரு அவ? மவனே மூஞ்சில அடிச்சு புடுவேன் பார்த்துக்கோ.
ஆ என்னடி?
அந்த சிவா பையன் கூட சேர்ந்து வேண்டாத வேலை பார்த்துருக்க, அப்படித்தானே?
ஆ அது அது வந்துட்டி, அவிய ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கலான்டே போனோம் பாத்துக்கோ. ஆனா வேற மாதிரி நடந்துட்டு. அந்த பயபுள்ள கையும் வாயும் வச்சுட்டு சும்மா இருந்தா தானே.
அவன் வேண்டாத வேலை பார்த்துட்டான், அப்படித்தானே?
ம் ஆமாம் டி.
ஐயோ ஐயோ, என்ன என்ன பண்றீங்க? கையை எடுங்க.
ஏட்டி எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா?
உங்களுக்கு அடுத்த மாசம் நிச்சயதார்த்தம்.
ஆ ஏட்டி ஏட்டி, அதை ஏன் ஞாபகப்படுத்தாத டி. எனக்கு நீ, உனக்கு நான். உன்னை தவிர யாரையும் கட்டிக்க மாட்டேன் டி. இப்படியே உன்னை அணைச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது.
அப்படியா?
ம்.
சரி.
ஆ என்ன சொன்ன?
கொஞ்சிக்கிடுங்கன்னு சொன்னேன்.
நிஜமாவாட்டி?
ஆமா.
அழகு பொம்மை, அப்படியே பாக்குறதுக்கு பொம்மை மாதிரி இருக்கட்டி.
ஓட விட்டு அடிச்சு விடுவேன்.
ம்.
உன் பெயர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான் ஆசை.
ஏம்மா அப்படி பாக்கீங்க?
ஏண்டா நைட்டு என்ன வேலைடா பார்த்த?
ஏம்மா?
குடிச்சிட்டு வந்திருக்கவே.
ஐயோ, அம்மாக்கு தெரிஞ்சுட்டே. எதுவுமே பேசாம தானே போய் படுத்தோம். எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அடே நீ நான் பெத்த மாவேண்டா. என் மாவே எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது. என்ன வேலைடா இது, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சொல்லிட்டேன். ஆமாம்.
சரிம்மா.
அடே அந்த புள்ள வீட்டுக்கு எதுவும்?
ஆ அது வந்துமா.
நீ நெளிறத பார்த்தா போயிட்டு தான் வந்திருப்ப போலயே. எதுவும் அம்பு கும்பு பண்ணிட்டியாடா? பாவி பையில வேண்டாத வேலை பார்த்து கூடாத.
சேச்சே அப்படிலாம் இல்லைம்மா, சும்மா அவளை பார்க்கதே போனேன்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அந்த கதையாவில் இருக்குது.
என்னம்மா சொல்லுதியா?
ஸ்டேஷனுக்கு போய் 3-4 நாள் ஆயிட்டு. அரச கிளம்ப பாரு.
ஆ அச்சோ, மலரை பார்க்கலாம்னு நினச்சோமே. போயிட்டு வரச வந்துட வேண்டியதே. வந்து பார்த்துக்கிடலாம்.
என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்கவ?
அது ஒன்றும் இல்லைம்மா.
டேய் அந்த பொண்ணுக்கிட்ட பார்த்து வாலாட்டுடா, பாவுண்டா அவ. உன் மேல கோவமாத்தே இருக்கா. அதுக்காக உன் வாழை கொஞ்சம் சுருட்டிக்கோ பார்த்துக்கோ. பாவுண்டா என் மருமவ. 4 நாள் ஆயிட்டு வீட்டு பக்கமே வரல பார்த்துக்கோ.
அது ஒன்றும் இல்லைம்மா, என் மேலே மேடத்துக்கு கோவம், அதையும் வராமல் இருந்திருப்பா.
சரிடா, அவைய அம்மாலாம் உள்ளதாண்டா இருக்காவ, மனசு நோகாம நடந்துக்கோ.
சரிம்மா.
அடே சிவா.
வந்துட்டாம்ல உன் கூட்டாளி.
அடியா தீவியலா.
என்னல?
ஆ ஒன்றும் இல்லைம்மா.
நல்லா கூட்டாளியா சேர்ந்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா நீங்க?
அது அப்படியெல்லாம் இல்லைம்மா. டேய் சிவா.
என்னடா ஒரே டயர்டாக இருக்குடா, தலையெல்லாம் ரொம்ப வலிக்கு பார்த்துக்கோ.
ஆ இந்த குடி குடிச்சா அப்படித்தே இருக்கும்.
இனிமே கையில் தொடவே கூடாதுடா மச்சான்.
பாப்போம் பாப்போம்.
ஆமா என்ன?
அடே லூசு, அந்த லூசு மலரு சுக்கிக்கிட்ட வந்து எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டாடா.
அந்த வாள் அங்கேயும் வந்துட்டா. எனக்கு தெரியும்டா அவ இப்படிதே பண்ணுவான்னு. பத்த வச்சுட்டு போயிட்டாளோ?
ஓ, என் நிலைமை நினைச்சா உனக்கு சிரிப்பா வருது.
ரொம்ப சொல்லி கொடுத்துட்டாளோ?
நல்ல வேலைடா சுக்கிட்டு எதையோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டேன். ஆனா பாரேன், பயப்புல கண்டுபிடிச்சிட்டா.
மூணும் அருந்த வாளுகடா, ஒரு குட்டையில விழுந்த மட்டைக தானே, அப்படித்தே இருப்பாளுக. ராமையா பாடலாம் பெரும்பாடு. பெரிய பொண்ணை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறாரோ?
அவ கிடக்க திண்ணி பண்டாரம்.
ஆமா மலர் வந்திருக்காளோ?
ஆமா ஆமா, இப்பவே தோட்டத்து பக்கம் போய்கிட்டு இருந்தா. அவ அப்பயே ரொம்ப கோவமா இருக்கான்டா. அவன் கண்ணுல மட்டும் மாட்டிடாத பாத்துக்கோ.
ஏன் என்ன பண்ணிடுவான்? போடா நான் பாத்துக்கிட்டேன்.
அப்படி தாண்டா சொல்லுவிய. அவன் உன்னை பார்த்தாலே கோவப்பட போறான்டா. அவன் கண்ணுல மட்டும் சிக்கிறாத பாத்துக்கோ. அவளும் மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டே திரியிறா.
அப்படியா? ரொம்ப கோவமோ? அவளை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிடுதேன்.
சரிடா மச்சான், வேண்டாத வேலை பாத்துறாதடா.
அதான் நான் பாத்துக்கிடுதேன்னு சொல்றேனே.
அடே அதை நினைச்சாதானே பயமா இருக்குது.
போடா. சரி எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புதேன். சாயந்தரம் வந்து பார்க்கலாம்.
ம் சரிடா.